ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மதுரையில் ரஜினி நடித்து மோசமாக ஓடிய 13 படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மதுரையில் 40 நாட்களுக்கு கீழே ஓடிய ரஜினி படங்களைத்தான் இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1978இல் வெளிவந்த சதுரங்கம், இந்த படத்தை இயக்கியவர் துரை. 10 நாட்கள் தான் இந்த படம் ஓடியது. அடுத்து 1978இல் இறைவன் கொடுத்த வரம், இந்த படத்தினுடைய இயக்குனர் ஏ பீம்சிங். இந்த படம் 15 நாட்கள் தான் ஓடியது. அடுத்து 1978இல் என் கேள்விக்கென்ன பதில், இந்த படத்தை இயக்கியவர் பி மாதவன். இந்த படமும் 20 நாட்கள் தான் ஓடியது. அடுத்து 1978இல் பாவத்தின் சம்பளம், இந்த படத்தை இயக்கியவர் துரை. இந்த படம் 20 நாட்கள் மட்டுமே ஓடியது. அடுத்து 1980இல் எல்லாம் உன் கைராசி, இந்த படத்தினுடைய இயக்குனர் MA Thirumugam, Thevar films படங்களை இயக்கியவர். இந்த படம் 30 நாட்கள் ஓடியது. அடுத்து 1983இல் வெளிவந்த படம் கை கொடுக்கும் கை, பிரபல இயக்குனர் மகேந்திரன் இயக்கிய படம். இந்த படம் 35 நாட்கள் ஓடியது. அடுத்து 1985இல் வெளிவந்த படம் உன் கண்ணில் நீர் வழிந்தால், இந்த படத்தின் இயக்குனர் பாலு மகேந்திரா. 35 நாட்கள் மட்டுமே ஓடியது. அடுத்து 1985இல் ஸ்ரீ ராகவேந்திரர், இந்த படத்தினுடைய இயக்குனர் SP Muthuraman, 40 நாட்கள் ஓடியது. அடுத்து 1986இல் வெளிவந்த படம் மாவீரன், இந்த படத்தினுடைய இயக்குனர் ராஜசேகர். இந்த படம் 35 நாட்கள் மட்டுமே ஓடியது. அடுத்து 1988இல் வெளிவந்த படம் கொடி பறக்குது, இந்த படத்தினுடைய இயக்குனர் பாரதி ராஜா. இந்த படம் 35 நாட்கள் மட்டுமே ஓடியது. அடுத்து 1991இல் வெளிவந்த படம் நாட்டுக்கு ஒரு நல்லவன், இந்த படத்தை இயக்கியவர் கன்னட நடிகர் வி ரவிச்சந்திரன். இந்த படம் 20 நாட்கள் மட்டுமே ஓடியது. அடுத்து 2002இல் வெளிவந்த படம் பாபா, இந்த படத்தினுடைய இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா. இந்த படம் 40 நாட்கள் ஓடியது. அடுத்து 2014இல் வந்த படம் கோச்சடையான், இந்த படத்தினுடைய இயக்கம் சௌந்தர்யா ரஜினிகாந்த். இந்த படம் 25 நாட்கள் மட்டுமே ஓடியது.
அடுத்து 2014இல் வெளிவந்த படம் லிங்கா. இந்த படத்தினுடைய இயக்குனர் KS Ravikumar. இந்த படம் 40 நாட்கள் வரை ஓடியது. இந்த 14 படங்களும் மதுரையில் 40 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்த படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.